ஃபர்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதற்பொருள். சரியா? முதற்பொருள். முதற்பொருள்னா நிலமும் பொழுதும். நிலமும் பொழுதும். முதற்பொருளை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பொழுதும், நிலமும் பொழுதும் இதான் முதற் பொருட்கள். சரியா? நிலம் அப்படின்னு சொன்னா நிலம் அப்படின்னு சொன்னா ஐவகை நிலங்கள். ஐவகை ஐவகை நிலங்கள். நிலம் வந்து ஐந்து வகைப்படும். ஐவகை நிலங்கள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து தான் ஐவகை நிலங்கள். ஐந்திணை அன்பின் ஐந்திணைன்னு சொன்னாலும் இதுதான், ஐவகை நிலங்கள் சொன்னாலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை தான். குறிஞ்சின்னா நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. குறிஞ்சின்னா மலை, மலையும் மலை சார்ந்த இடமும், மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லைனா காடு, காடும் காடு சார்ந்த இடமும் அப்படின்னு ஞாபகம் வச்சுடுங்க. மலைனா மலையும் மலை சார்ந்த இடமும், காடுனா காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. மருதானா நாம வாழக்கூடிய பகுதி வயல், வயலும் வயல் சார்ந்த இடமும், அது வந்து மருதம். நெய்தல்னா மீனவர்கள் வாழக்கூடிய இடம் என்னது? கடல், கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலைன்னு சொன்னா டெசர்ட், பாலைவனம். அப்போ மணலும் மணல் சார்ந்த இடமும், என்ன ஒன்று சுரமும் சுரம் சார்ந்த இடமும் சொல்லியிருப்பாங்க. நம்ம ஞாபகம் வச்சுருங்க, மணலும் மணல் சார்ந்த இடமும் அல்லது சுரமும் சுரம் சார்ந்த இடமும். ஓகேவா? இதுதான் ஐவகை நிலங்கள். ஓகேவா? அடுத்தது நம்ம நிலம் பார்த்தாச்சு, ஐவகை நிலம் பார்த்தாச்சு. அடுத்தது என்னது இருக்கு முதற் பொருள்ல? முதற் பொருள்ல ஐவகை நிலம் பா பார்த்துட்டோம். அடுத்தது என்னது? பொழுது. ஓகேவா? முதற் பொருளை நம்ம எத்தனை பார்த்தோம்? ரெண்டு பார்த்தோம். ஒன்று வந்து என்னது? நிலம். இன்னொன்று என்ன பார்த்தோம்? பொழுது. சரியா? நிலமும் பொழுதும் படித்தோம் தானே? நிலம் பொழுது. நிலம் ஐவகை நிலங்கள் பார்த்தாச்சு. அடுத்த பொழுது பார்க்க போகிறோம். இந்த பொழுது ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? பெரும் பொழுது, பெரும் பொழுது, சிறு பொழுது. இப்படி பொழுதை ரெண்டு வகையாக பிரிச்சுக்காங்க. ஒன்று பெரும் பொழுது, இன்னொன்று சிறு பொழுது. ஓகேவா? இந்த பெரும் பொழுது ஆறு வகைப்படும். இந்த பெரும் பொழுது எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். நல்லா ஞாபகம் வச்சுருங்க. கார்காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம். இப்படி பெரும்பொழுது வந்து ஆறு வகைப்படும். சரியா? இந்த பெரும்பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு வருடத்தினுடைய ஆறு கூறுகள். ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம்? பன்னிரெண்டு மாதம். ஓகேவா? இந்த பன்னிரெண்டு மாசத்தையும் ஆறு பிரிவுகள், ஆறு கூறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு கூறுகள் ஒரு வருடத்தின், புரியுதா? ஒரு வருடத்தின் ஆறு கூறுகள் தான் என்னது? பெரும்பொழுது. ஓகேவா? ஒரு வருஷத்தினுடைய அதாவது ஆறு கூறுகள் பெரும்பொழுதுன்னு சொல்லிட்டோம். அதுதான் கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இப்படி மொத்தம் ஆறா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பொழுதுக்கும் ஆறு இருக்குல்ல, பெரும்பொழுது ஆறு இருக்குல்ல, அதுல ஒவ்வொரு பெரும்பொழுதுக்கும் ரெண்டு மாசம். மொத்தம் பன்னிரெண்டு மாசம் இல்லையா? அந்த பன்னிரெண்டு மாசத்தையும் வந்து ஒவ்வொரு பெரும்பொழுதுக்கும் வந்து ரெண்டு மாசமா பிரிச்சுன்னா மொத்தம் பன்னிரெண்டு மாசம். ஓகேவா? அப்ப இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சிருங்கன்னா, மற்ற மாதிரி நமக்கு இப்போ பன்னிரெண்டு மாசம்னா தமிழ் மாதங்கள், அதில் மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும் தமிழ் மாதங்கள். அப்போ தமிழ் மாதங்கள்ல வந்து முதல் மாதம் எங்க ஸ்டார்ட் ஆகுது? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இதுதான் பன்னிரு மாதங்கள் தமிழ் மாதங்கள். அதனுடைய அடிப்படையில தான் இந்த பெரும்பொழுதை வந்து பன்னிரெண்டு பிரிச்சிருப்பாங்க. ஒரு பெரும்பொழுதுக்கு ரெண்டு மாதம். சரியா? ஃபர்ஸ்ட்ல நமக்கு எங்க ஸ்டார்ட் ஆகுது? சித்திரை. அது ஞாபகம் வச்சுருங்க. ஆனா நீங்க அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. நான் எளிமையா உங்களுக்கு கண்டுபிடிக்கிற ஈஸியாக சொல்றேன். நீங்க ஃபர்ஸ்ட்ல எப்படி படிக்கணும்னா ஆவணி புரட்டாசி, ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தை, மாசி பங்குனி, சித்திரை வைகாசி, ஆனி ஆடி, ஆவணி புரட்டாசி, அப்படி வந்துடணும். ஆவணி புரட்டாசி. அப்ப நம்ம முதல்ல உங்களுக்கு எப்படி ஞாபகம் வரும்னா ஆவணி புரட்டாசி, ஆவணி புரட்டாசி அப்படின்னு ஞாபகம் வச்சுருங்க. ஏன்னா கார்காலத்துக்கு வந்து ஆவணி புரட்டாசி, கார்காலத்துக்கு ரெண்டு மாசம் எந்த மாசம் எல்லாம்? ஆவணியும் புரட்டாசியும். இனி வரிசையா சொல்லுங்க. ஆவணி புரட்டாசின்னா கார்காலம் வந்தாச்சு. அடுத்தது எங்கது? குளிர்காலத்துக்கு. அடுத்தது சொல்லுங்க ஆவணி புரட்டாசி, ஐப்பசி கார்த்திகை, அடுத்தது மார்கழி தை, மாசி பங்குனி. அப்போ மார்கழி தை அப்படின்னு ஐப்பசி கார்த்திகை, மார்கழி தைன்னா முன்பனி காலம், மாசி பங்குனின்னா என்னது? பின்பனி காலம். அடுத்தது சித்திரை வைகாசி திரும்ப இங்க வருது, சித்திரை வைகாசி.
ஆனி ஆனி ஆடி. ஓகேவா? இப்படி வரிசையாக வந்துடணும். அப்போ சித்திரை வைகாசினா இளவேநீர் காலம், ஆனி ஆடின்னு சொன்னால் முதுவேநீர் காலம். ஓகேவா? நீங்கள் ஆவணி புரட்டாசி அப்படிங்கிறத முதல்ல இருந்து அப்படி ஆவணி புரட்டாசி தான் கார்காலம் ஃபர்ஸ்ட்ல, அப்படியே அதுக்கப்புறம் வரிசையாக நீங்கள் அப்படியே ரெண்டு ரெண்டு மாதம் சொல்லி பிரித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரியா? குழப்பமே கிடையாது. சித்திரை வைகாசி அப்படின்னு நம்ம படித்தாலும் அது ஆரம்பத்துலேருந்து வந்தாலும் நான் சொன்ன ஆர்டரில் நீங்கள் இப்போ இந்த இதுக்காக படித்து வச்சுட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் கார்காலம்னா ஆவணி புரட்டாசி அப்படின்னு படித்து வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பெரும்பொழுது ஆறு கூறுகளை எளிமையாக படிச்சிடலாம், உங்களுக்கு குழப்பமே இருக்காது. ஓகேவா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறு பொழுது. ஓகேவா? பெரும்பொழுது பார்த்தாச்சு இல்லையா? இனி சிறு பொழுது. இப்போ பெரும்பொழுது பார்த்தாச்சு, அடுத்தது சிறு பொழுது பார்ப்போமா? சிறு பொழுது தான் அதே போல தான். அதாவது பெரும்பொழுது எப்படி ஒரு ஆண்டின் ஆறு கூறுகளோ அதே போல சிறு பொழுது ஒரு நாளின் ஒரு நாளின் ஆறு கூறுகள். அதே போல ஒரு நாளினுடைய ஆறு கூறுகள். ஓகேவா? அது எப்படி ஒரு நாளினுடைய ஆறு கூறுகளாக பிரிச்சிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஒன்று காலை, ரெண்டு நண்பகல், மூணு ஏற்பாடு, மூணு ஏற்பாடு, நாலு மாலை, அடுத்தது யாமம், வைகறை. காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. இது ஒரு நாளின் ஆறு கூறுகள். சிறும்பொழுது, சிறு பொழுது. ஓகேவா? பெரும்பொழுதுனா நல்லா ஞாபகம் வச்சுருங்க, ஒரு ஆண்டினுடைய ஆறு பகுதி, ஆறு பிரிவுகள், ஆறு கூறுகள். அது நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர், முதுவேநீர். கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர், இப்படி ஞாபகம் வச்சுருங்க. ஓகேவா? இப்படி மொத்தம் ஆறு காலங்கள். கார்காலம்னா நமக்கே தெரியும், கார்காலம்னா என்ன? மழைக்காலம். குளிர்னா குளிர்காலம். ஓகேவா? முன்பனி அந்த ஆவணி புரட்டாசி அப்படின்னு சொன்னால் அப்போ கார்காலம், மழைக்காலம். புரியுதா? அப்படி ஞாபகம் வச்சுருங்க. ஆவணி புரட்டாசி மழைக்காலம், அப்போ அது கார்காலம். குளிர் அடுத்தது ஆவணி புரட்டாசி அடுத்தது வந்து எனது ஐப்பசி கார்த்திகை, அது குளிர். நமக்கே தெரியும் கார்த்திகை மாதம் நல்ல குளிர். ஓகேவா? அடுத்தது முன்பனி, பனி காலம் தொடங்குறதுக்கு முன்னால முன்பனி, முந்தைய பகுதி. அப்போ எனது ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை, மார்கழி தை வந்து முன்பனி, பனி வந்து தொடங்குறது. அடுத்தது வந்து பனி அதிகமாக பின்பனி, பனிக்கு வந்து குறையிறது. புரியுதா?
ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, மாசி பங்குனி. அடுத்து சித்திரை, வைகாசி, புரியுதா? அதாவது வெயில் காலம் தொடங்குறது. அடுத்தது முதுவெயில்னா நல்ல வெயில் காலம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எளிமையாக படிச்சிடலாம். ஓகேவா? அதே போல் அடுத்தது என்னது? சிறு பொழுது எத்தனை? ஆறு. என்னதெல்லாம்? காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. காலைனா ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். அங்கே ஒரு ஆண்டிற்கு பன்னிரெண்டு மாதம். சிறு பொழுதுன்னா ஒரு நாளினுடைய ஆறு கூறுகள் இல்லையா? அதனால இருபத்தி நாலு மணி நேரத்தை ஆறாக பிரிங்க. ஆறு நாலு இருபத்தி நாலு, ஆறு இன்ட்டு நாலு தான் இருபத்தி நாலு, அப்படிதானே? அப்போ ஒரு நா ஒரு மா கூறுக்கு சாரி ஒரு சிறுபொழுதுக்கு புரியுதா? காலைனா மொத்தம் நாலு மணி நேரம். அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆறு டு பத்து, அடுத்து பத்து டு ரெண்டு, அடுத்து ரெண்டு டு ஆறு, திரும்பவும் அதே அங்கேருந்தே வருது. திரும்ப திரும்பவும் ஆறு டு நாலு மாலை, சாரி ஆறு டு பத்து, அடுத்து பத்து டு ரெண்டு, அடுத்து ரெண்டு டு ஆறு, அவ்வளோதான். இப்படி ஒரு நாளினுடைய ஆறு கூறுகள் எனது சிறு பொழுது அப்படின்னு ஞாபகம் வச்சுருங்க. காலைனா ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும், நண்பகல் வந்து பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், அடுத்தது ஏற்பாடு வந்து ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், மாலை வந்து ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும், அடுத்தது யாமம் வந்து பத்துலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், வைகரைங்கிறது அதிகாலை, அதிகாலை ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வைகரை அதிகாலை. யாமம்னு சொன்னால் நடுஇரவு சொல்லுவாங்கல்ல, சாம கோழின்னு சொல்லுவாங்க, சாமம் பிடிக்க போகிறான், சாமம்னு இல்லை, அது ஆக்சுவலாக யாமம். யாமம் அப்படின்னு சொன்னால் நள்ளிரவு. ஓகேவா? அப்புறம் மாலைங்கிறது வந்து ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் மாலை. ஏற்பாடுங்கிறது வந்து எல் கூட்டல் பாடு. ஏற்பாடை எப்படி பிரிப்பாங்கன்னா எல் கூட்டல் பாடு. எல் அப்படின்னு சொன்னால் சூரியன், பாடுங்கிறது வந்து மறைதல். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா சூரியன் மறையும் நேரம். எல்பாடு அப்படிங்கிறது சூரியன் வந்து மறையக்கூடிய நேரம். இப்போ பாருங்க, ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி தானே, அப்போ சூரியன் வந்து மறையக்கூடிய நேரம் தானே, ஆறு மணிக்குள்ள மறையும் இல்லை சூரியன். அப்போ எற்பாடு அப்படிங்கிறது வந்து எல் கூட்டல் பாடு, புரியுதா? சூரியன் மறையும் நேரம். அதே பாருங்க, நண்பகல்னா உச்சி வெயில், பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நண்பகல் உச்சி வெயில் அடிக்கக்கூடிய நேரம். காலைன்னா ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும். ஓகேவா? இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுட்டோம்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேவா?